ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் டு வத்தலக்குண்டு செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான தென்னந்தோப்பு. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 50 சென்ட். நல்ல ஒரு தரமான தென்னந்தோப்பு தான். வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14 வயசு மேற்னா ஒரு 15 வயசுக்குள்ளே வரும். மரம் பூராமே நல்ல காப்பில் இருக்குது. பாருங்கள், மரம் எந்த அளவு இருக்குதுன்னு பாருங்கள். கட் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி 300 அடி வரும். நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கிணறு, சர்வீஸு, போரு, ஒரு சின்ன மோட்டர் ரூம் ஒன்று இருக்குது. மரம் பூராமே நல்ல ஈல்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எத்தனையோ பையர்ஸ் நம்மகிட்ட கேட்குறீங்க. அதாவது எனக்கு ஒரு தென்னந்தோப்பு வேணும், 4 ஏக்கர் 5 ஏக்கருக்குள்ளே அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாரி இடத்துல தான் இது அமைஞ்சிருக்கு. தோப்புன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமும் ஃபுல்லாகவே தோப்பு தான். இது தோப்புக்குள்ளே பாதை போட்டிருக்காங்க. தார் ரோட்லேருந்து இந்த பாதை இறங்கிறேன். நல்ல தரமான தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலாகவே கிடக்கும் கிணறுல. காமிக்கிறேன் பின்னாடி. இதுக்கு விலை கோட் பண்ணுறாங்க. என்ன விலை கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம் அப்படின்றாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஐயம்பாளையம் ஜோன் தான் வரும் கணக்கு. ஐயம்பாளையத்துலேருந்து அங்கே மேலே டேம்லேருந்து ஒரு உபரி நீர் வரும் வாய்க்கால். அந்த வாய்க்கால் பக்கத்தில் இருக்குது. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல தரமாக இருக்குது. இது லேண்டுக்குள்ளேயே போட்டிருக்காங்க அவங்க பாதை. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாழை இந்த மாதிரி தண்ணி சோர்ஸ் உள்ள விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடத்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஒரு செழுமையாக இருக்குன்ட்டு.
எல்லா மரமுமே நல்ல ஈல்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் எல்லா மரத்தையுமே காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மரம் ரெண்டு மரம் இல்லை, ஃபுல்லாகவே பூரா மரமுமே நல்ல ஈல்டில் இருக்குது. காப்பும் அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வயசில் தென்னந்தோப்பு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பார்த்தீங்கன்னா ஒரு 35-40 வருஷம் அந்த மாதிரி மரங்கள் தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக இருக்குது. ஐயம்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் மீறினா ஒரு 6 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கேன். அதே போல் வத்தலக்குண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்ரு 7 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. நல்ல ஒரு தரமான தோப்பு. பராமரிப்பெல்லாம் ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டு நல்ல எருவு வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மரத்தெல்லாம் பாருங்கள். தோப்புக்குள்ளே இருக்க மரம் பூராமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்டேஜில் மட்டும் ஒரு 4 மரம் 5 மரம் கொஞ்சம் காப்பு கம்மியாக இருக்கும். இது பூராமே நல்லா காப்பில் இருக்குது. 6 ஏக்கர் 50 சென்ட்லையுமே ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஒரு மோட்ரு ரூம்பு சொன்னேன்ல, அந்த மோட்ரு ரூம்பு தண்ணியை பாருங்கள், கிணத்துல எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணி உடனே இந்த இடத்த புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து பையர்ஸ் நிறையா வந்து மோதிக்கிட்டு இருக்காங்க. இடம் நல்லா சிறப்பான இடம். டக்குன்னு வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.